ஓம் தர்புருஷாய வித்மகே வகரதுண்டாய தீமகே தந்தோ விநாயக பிரசோதியாத்தியம். என் வீடியோக்களை பார்த்துட்டு ஆதரவு கொடுத்துட்ருக்க அனைத்து அன்பர்களுக்கும் கோடான கோடி நன்றிகள். அந்த மாதிரி நீங்கள் வீடியோஸ் பார்க்குறீங்க, எல்லாம் வந்துட்டு இருக்கீங்க, போயிட்டு இருக்கீங்க, லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து நீங்கள் இப்போ நம்ம டெய்லியும் பூஜைகள் நடந்துகிட்ருக்கு, ஒரு சில தகவல்கள்லாம் சொல்லிகிட்டு இருக்கோம். நீங்கள் வந்து அதை வந்து பார்க்கணும், தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, புரியுதுங்களா? ரெண்டாவது, இப்போது நடந்துகிட்டு இருக்கிற பூஜை என்ன பூஜைன்னு பார்த்தீங்கன்னா, விஷ்ணுமாயா குட்டிச்சாத்தானை வச்சு கணவன் மனைவி வசியம் பண்ணக்கூடிய பூஜை. அதாவது ஒருத்தரை விரும்பக்கூடிய பிரிஞ்சு போயிருக்காங்க, டைவர்ஸ் வரைக்கும் போயிட்டுருக்கு, குடும்பத்தில் நிம்மதி கிடையாது, பிரச்சனைகள் மேலே பிரச்சனைகள் உண்டாயிட்டிருக்கு, வேறு எந்த வழியுமே இல்லை அப்படின்ற பட்சத்தில் குட்டிச்சாத்தான் ஏவலை வச்சு நம்ம அந்த வசியத்தை பண்ணி அந்த குடும்பத்தை ஒன்று சேர்ந்து நல்லபடியாக வாழ வைக்கக்கூடிய பூஜை இது. குட்டிச்சாத்தான் வந்து நல்லதும் செய்யும், கெட்டதும் செய்யும். குட்டிச்சாத்தானில் நல்லதும் செய்யக்கூடியது இருக்குது, கெட்டதும் செய்யக்கூடியது இருக்குது. இப்போ நம்ம செய்திருக்கிற பூஜை பார்த்திங்கன்னா விஷ்ணுமாயா 390 குட்டிச்சாத்தானுக்கு தளபதி, 390 குட்டிச்சாத்தானுக்கு தளபதி விஷ்ணுமாயா. இது கேரளாலலாம் நடக்கும் அதிகமான பூஜைங்க. இங்கே தமிழ்நாட்டில் அந்தளவுக்கு நடக்கிறது, அந்தளவுக்கு செய்ய தெரிஞ்சவங்க அந்தளவுக்கு யாரும் இல்லைன்னா இருக்காங்க, அந்தளவுக்கு இல்லை. கேரளாவில் தான் அதிகபட்சம் இதெல்லாம் நடக்கும். குருதி பூஜை ரெண்டாவது இதெல்லாம் நடக்கும். இப்போ கேரளா முறையில் நம்மளுக்கு குரு இருக்கிறதுனால அவங்களோட வேலைகள் நம்மளுக்கு தெரியும். அப்படி இருக்கிற பட்சத்தில் இந்த ஏவலை வச்சு நம்ம நினச்சதை சாதிக்கலாம். பணம் காசு வர வைக்கிறதுக்கு, ரெண்டாவது ஆண் பெண் ஒன்று சேர்கிறதுக்கு, ரெண்டாவது வந்து செய்வனை ஏவல் பில்லி சூனியங்களை தடுக்கிறதுக்கு, நம்ம பிஸ்னஸில் லாஸ் ஆகாமல் மேலுக்கு போகிறது, அரசியல்வாதிகள் அந்த இடத்துல ஒரு போஸ்டிங்க்கு வர வைக்கிறதுக்கு, ரெண்டாவது சினிமா ஆக்டர்ஸ்லாம் மெல்ல மேலுக்கு வரத்துக்கு, அந்த மாதிரி ராஜவசியம் சொல்லக்கூடியது தான் இதெல்லாம். இந்த குட்டிச்சாத்தான் தேவதையை வச்சு நம்ம எதை வேணாலும் சாதிக்கலாம். எதை வேணாலும் மேலுக்கு இருக்கிறவனை கீழே இறக்கலாம், கீழே இருக்கிறவனை மேலுக்கு இறக்கலாம். மாந்திரிகத்தில் முதலாவதாக மாந்திரிகத்தில் முக்கியமாக விளங்கக்கூடியதுன்னு பார்த்தோன்னா விஷ்ணுமாயா குட்டிச்சாத்தான். இந்த குட்டிச்சாத்தான் வந்து விஷ்ணுமாயா குட்டிச்சாத்தான் வந்து அஷ்டகர்மங்கள் 8 வேலைகளும் செய்யும். மாரணம், ஸ்தம்பனம், வித்வேஷனம், பேதனம், வசியம், மோகனம், அந்த மாதிரி எல்லா வேலைகளும் செய்யும். ஆகர்ஷணத்துலேருந்து ஸ்தம்பனத்துலேருந்து எல்லா வேலைகளுமே செய்யும். அஷ்டகர்மம் 8 வேலைகளும் செய்யும். நொடி பொழுதில் வேலை செய்யக்கூடிய பூஜைகளும் இருக்குது. நாள் தமிழ், அதாவது அவங்க கொடுக்குற காணிக்கையும் அந்த பூஜையை பொறுத்து தான் அந்த வேலைகள் வந்து அமையும். சாமி எனக்கு ரொம்ப ஏழைப்பட்ட குடும்பம், என்னால் ஒரு 8000 10,000 தான் முடியும்னா அதுக்கேற்ற பூஜைகள் தான் பண்ண முடியும். எனக்கு முதல்ல எனக்கு வேலைகள் முடியல, எனக்கு முதல்ல இம்பார்ட்டண்ட், எனக்கு பணன்றது முக்கியம் கிடையாது. அந்த இடத்துல பணம் செலவு பண்ணுறதுக்கு அதுக்கேற்ற பூஜைகள் பலி பூஜைகள் நடந்து அந்த இடத்துல 7 நாள்லேருந்து 11 நாளைக்குள்ளே ஒரு நாளெல்லாம் வேலை சாத்தியம் பண்ணக்கூடிய மாந்திரிக பூஜைலாம் இருக்குது, புரியுதுங்களா?
சரியான மாந்திரிகரை முதல்ல சந்திங்க. இந்த மாதிரி பூஜைகளை நேரில் பாருங்கள், புரியுதுங்களா? உங்களுக்கான பூஜைகள் தான் நடக்குதான்னு நீங்கள் முதல்ல நேரில் பார்க்கணும். நீங்கள் பணம் போட்டு விட்டுட்டு அந்த இடத்துல இருக்கிறதெல்லாம் சரிப்பட்டு வராது, புரியுதுங்களா? இந்த மாதிரி நாங்களாம் இப்போ பார்த்திங்கன்னா வர முடியலன்னா உடனே நாங்கள்லாம் வீடியோ கால் பண்ணிவிடுவோம். இப்போ வர முடியல, அங்கே அவங்க எங்கேயோ லாங்கில் இருக்காங்க, ஸ்ரீலங்காவில் இருக்காங்க, இல்லை மலேசியாவில் இருக்காங்க, இல்லைனா வர முடியாத ஒரு 500 கிலோமீட்டருக்கு 600 கிலோமீட்டர் வர முடியாது சாமி அந்த மாதிரிலாம் சொன்னாங்கன்னா நாங்கள் அங்கே பூஜை பண்ணும்போது அந்த டைமிங் சொல்லிவிடுவோம். டைமிங் சொல்லிவிட்டு அவங்களுக்கு லைவாகவே வீடியோ காலில் காட்டுவாங்க. பூஜைலாம் பண்ணுறது லைவாகவே காட்டிவிட்டு அவங்களுக்கு எதனா பொருள் அனுப்புகிற மாதிரி இருந்துச்சுன்னா கொரியரில் அனுப்பி விட்டு அவங்களுக்கு பூஜை முறைகள் எல்லாமே நம்ம சுட்சமங்களோட அந்த இடத்துல எல்லாமே காட்டுவோம். அவங்களுக்கானது எல்லாமே செய்து ரியலாக காட்டிவிடுவோம். அந்த மாதிரி நம்ம பூஜை முறைகள் எங்களில் வந்து ஒளிவு மறைவுன்றது கிடையாது. உண்மையான மாந்திரிக பூஜை. இந்த பூஜைகள்லாம் பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும், புரியுதுங்களா? அதெல்லாம் வந்து இப்போதைக்கு யாரும் சரியான மாந்திரிகம் செய்கிற ஆள்லாம் அந்தளவுக்கு எனக்கு தெரிஞ்சு அந்தளவுக்கும் கிடையாது. நான் இந்த மாதிரி நாங்கள் பேசுகிறத வச்சு அந்த இடத்துல ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஃபோட்டோவில் ஃபேஸ்புக்கில் போடுறது, நான் மாந்திரிகம் செய்கிறேன் அது செய்கிறேன்னு சொல்லிட்டு போலியான நபர்கள் தான் இப்போது ரொம்ப அதிகமாக வளர்த்துட்ருக்காங்க. ரெண்டாவது இப்போது ஃபேமஸாக போய்ட்டுருக்கிறது பார்த்திங்கன்னா மாந்திரிக கிளாஸ்ன்றது. ஆன்லைனில் மாந்திரிகம் சொல்லித்தரேன், இந்த இடத்துல சொல்லித்தரேன், அந்த மாதிரிலாம் ரொம்ப போலியெல்லாம் ரொம்ப உருவாகியிருக்காங்க. மாந்திரிகம் கிளாஸ்ன்றதெல்லாம் சாத்தியமில்லாத விஷயம். இப்போ 100 பேர் போகிறாங்கன்னா 100 பேர் மாந்திரிகம் கற்றுக்கணும்னா வாய்ப்பு கிடையாது. அதில் ஒரு 4-5 பேர் தான் அது தெளிவாக கற்றுப்பாங்க. அந்த வந்து ஜாதகப்படியான ரீதியாகவும் உங்களுக்கு மாந்திரிகங்கள் அம்சங்கள் இருந்தால் மட்டும்தான் அந்த இடத்துல மாந்திரிகம்லாம் நீங்கள் சாத்தியப்படுத்த முடியும். சாதாரணமெல்லாம் ஒரு மாந்திரிகத்தை நீங்கள் வந்து சாத்தியப்படுத்திட்டு வளரணும்னு நினச்சிங்களா அதெல்லாம் வந்து உங்களோட முட்டாள்தனம், புரியுதுங்களா? பணம்ன்றது இழந்தவங்களாம் இதெல்லாம் அதிகமான ரொம்ப லாஸ் ஆகி 1 கோடி 2 கோடியிலேருந்து எவ்வளவோ பணத்தை இழந்தவங்களாம் மாந்திரிகம் கற்றுக்கிறேன்னு சொல்லிட்டு எவ்வளவோ பேர், புரியுதுங்களா? அதெல்லாம் சரியான ஆளை கண்டுபிடிக்கணுங்க. சரியாக சாதாரணமாக கிளாஸ் கற்றுக் கொடுக்குறேன் அதை கற்றுக் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு பணத்தை போயிட்டு விரயம் பண்ணாதீங்க. தேவையில்லாத பிரச்சனையிலையும் மாட்டிக்காதீங்க, புரியுதுங்களா? நல்லபடியாக இருங்க. அந்த அம்பாளனோட அனுகிரகம் கிடைக்கட்டும்னு சொல்லிட்டு வேண்டிக்கிறேன். உங்களுக்கு எந்த ஒரு பூஜை நடக்கணும், எந்த ஒரு காரியங்கள் நடக்கணும்னாலும் கண்டிப்பாக தொடர்பு கொள்ளுங்கள். நேரில் வாங்க, சந்திங்க, பேசுங்க. சந்தித்த பிறகு பூஜைகளை செய்துக்குங்க. நல்லது, வணக்கம்.